கடவுள் எல்லா மனிதரையும் ஒரு புதிய குலமாக மாற்றுவதற்காக அனுப்பப்படவிருந்த மீட்பர் இவ்வுலகிலே பிறக்க ஒரு புதிய குலத்தையே உருவாக்க திருவுளம் கொண்டார். அவ்வாறு அவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களே இஸ்ராயேல் மக்கள். அவர்கள் பார்வோனின் அடிமைத்தனத்திலே துன்பப்படுவதைக் கண்ட கடவுள் அவர்களை மீட்டு கானான் தேசத்திற்கு மோயிசனால் வழிநடத்திச் செல்ல திருவுளம் கொண்டார்.
நாங்கள் கால்கடுக்க கால்கடுக்க கானான் தேசம் நடந்து நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம். நாங்கள் கால்கடுக்க கால்கடுக்க கானான் தேசம் நடந்து நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம். 40 வருட காலம் நடந்திட்டோம், வழியிலே வேதனைகள் அடைந்திட்டோம். 40 வருட காலம் நடந்திட்டோம், வழியிலே வேதனைகள் அடைந்திட்டோம். எங்கள் வேதனைகள் தீர்க்க வந்தாரே, எங்களை கண்மணி போல் காத்து நின்றாரே. எங்கள் வேதனைகள் தீர்க்க வந்தாரே, எங்களை கண்மணி போல் காத்து நின்றாரே. நாங்கள் கால்கடுக்க கால்கடுக்க கானான் தேசம் நடந்து நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம்.
தாகம் தீர்த்திடவே பாறையில் தண்ணீர் தந்தார். உணவும் கேட்டவுடன் மன்னா தந்தார். சுவையாய் உண்டிடவே காடை தந்தார். தாகம் தீர்த்திடவே பாறையில் தண்ணீர் தந்தார். உணவும் கேட்டவுடன் மன்னா தந்தார். சுவையாய் உண்டிடவே காடை தந்தார். தாயை போல சுமந்து சென்றாரே, அவர் ஒளி தூணாய் முன்னே சென்றாரே. தந்தை போல தேற்றி வந்தாரே, எங்களை கானான் தேசம் நடத்தி சென்றாரே. நாங்கள் கால் கடுக்க கால் கடுக்க கானான் தேசம் நடந்து நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம். 40 வருட காலம் நடந்திட்டோம், வழியிலே வேதனைகள் அடைந்திட்டோம். எங்கள் வேதனைகள் தீர்க்க வந்தாரே, எங்களை கண்மணி போல் காத்து நின்றாரே. எங்கள் வேதனைகள் தீர்க்க வந்தாரே, எங்களை கண்மணி போல் காத்து நின்றாரே.
தலைவரே, தலைவரே, சீனாய் மலை உச்சியை பாரும். தீயும் மின்னலும் கார்மேக புகையும் எழுப்புவது அண்டத்தையே கிடுகிடுக்க வைக்கும் இடியோசை. தலைவரே, எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. தலைவரே, அச்சமாக இருக்கிறது.
அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள். ஆண்டவர் என்னை அழைக்கும் அடையாளம் என்று கருதுகிறேன்.
மோயிசா, மோயிசா,
ஆண்டவரே, ஆண்டவரே, இதோ அடியே,
மலை மேல் ஏறி வா.
இதோ வருகிறேன் ஆண்டவரே. நீங்கள் எல்லோரும் நான் வரும் வரை இங்கேயே காத்திருங்கள், எங்கேயும் போக வேண்டாம். வருகிறேன்.
மோயிசா, மோயிசா, எனது கட்டளைகளை குறித்துக் கொள். இதை மக்களிடம் அறிவித்து அதன்படி நடக்கச் சொல். உன் கடவுளாகிய ஆண்டவரின் திருப்பெயரை வீணாய் சொல்ல வேண்டாம். மீறினால் தண்டிப்போம். 6 நாள் வேலை செய்யுங்கள். 7ஆம் நாள் கடவுளின் நாள். எல்லோரும் ஓய்வு கொள்ள வேண்டும். நாம் விண்ணையும் மண்ணையும் 6 நாளில் படைத்து 7ஆம் நாள் ஓய்வு கொண்டதை நினைவூட்ட ஓய்வு நாளை நாம் ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினோம். பெற்றோரை மதித்து நடப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. இவை போன்ற எனது 10 கட்டளைகளை 2 கற்பலகைகளில் பொறித்துக் கொள்.
உமது கட்டளை எமது பாக்கியம் ஆண்டவரே.
இறைவனின் வருகைக்காக உலகமெல்லாம் ஏங்கி எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் இதோ யூதேயா நாட்டில் இசையாஸ் தீர்க்கதரிசி இறைவனின் வருகையை முன்னறிவிக்கின்றார்.
வானங்களே கேளுங்கள், வையகமே நீயும் கேட்பாய். வானங்களே கேளுங்கள், வையகமே நீயும் கேட்பாய். ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அற்புத அடையாளம் தருவார். வானங்களே கேளுங்கள், வையகமே நீயும் கேட்பாய். இதோ கன்னியொருத்தி, இதோ கன்னியொருத்தி கருத்தரித்து மகவை பெறுவாள். இதோ கன்னியொருத்தி கருத்தரித்து மகவை பெறுவார். அவரே எம்மானுவேல் என்று அழைக்கப் பெற்றிடுவார். அவரே எம்மானுவேல் என்று அழைக்கப் பெற்றிடுவார். அழைக்கப் பெற்றிடுவார்.
இசையாஸ் அறிவித்த தீர்க்க தரிசனம் பல நூற்றாண்டுகளுக்கு பின் நிறைவேறியது.
இறைவனின் திருவாக்கு நிறைவேறும் நேரம் நெருங்கியது. இறைமகன் தோன்ற தாம் தேர்ந்தெடுத்த யூதகுலத்தின் தலைமகள் பகலவனை ஆடையாய், பனிமதியை மிதியடியாய், 12 விண்மீன்களை தலையில் அணிந்து இறைவனின் சிந்தையில் என்றுமே அமர்ந்திருந்த அமலக் கன்னியை தம் மகனுக்கு தாயாக தேர்ந்தெடுத்தார் இறைவன்.
கலிலேயா நாட்டில் நாசரேத் என்னும் ஊரில் தாவீதின் குலத்தைச் சேர்ந்த சூசை என்பவருக்கு வாழ்க்கை துணைவியாக நிச்சயிக்கப்பட்டிருந்த மரியாளிடம் கபிரியேல் என்னும் வானதூதன் தோன்றினான்.
அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. மரியே, அஞ்சாதீர், கடவுளின் அருளை அடைந்துள்ளீர். இதோ உம் வயிற்றில் கருத்தரித்து ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் மேன்மை மிக்கவராக இருப்பார், உன்னதரின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தையான தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குலத்தின் மீது என்றென்றும் அரசாழ்வார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இது எங்கனம் ஆகும்? நானோ கணவனை அறியேனே.
பரிசுத்த ஆவி உம்மீது வருவார். உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலின் பிறக்கும் திருக்குழந்தை கடவுளுடைய மகன் எனப்படும். இதோ உம் உறவினலான எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறாள். மலடி எனப்படும் அவளுக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை.
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும்.
எலிசபெத், எலிசபெத்,
யாரு? மரியாளா?
முதல்ல என்னோட வாழ்த்துக்கள்.
என்ன
என்ன
மரியாள், பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய வயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே. என் ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றதெப்படி?
அது அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
உமது வாழ்த்து என் காதில் ஒலித்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று விசுவசித்தவள் பேறு பெற்றவளே.
ஆமாம், ஆமாம், நான் பேறு பெற்றவள், நான் பேறு பெற்றவள்.
உருவிலான் உருவாகி உலகிலோர் மகன் உதிப்ப கருவிலா கருத்தாங்கி கன்னித்தாய் ஆயினளே. உருவிலான் உருவாகி உலகிலோர் மகன் உதிப்ப கருவிலா கருத்தாங்கி கன்னித்தாய் ஆயினளே.
தேவனின் அருளாலே என்னுள்ளே கருவான பரம்பொருளே, உமக்காயேங்கியே காத்திருக்கும் உள்ளங்கள் பல கோடியே. ஓயாமல் நீயும் ஓட வேண்டியிருக்கும் ஓய்வெடு என் மகனே, பரமனே ஓய்வெடு என் மகனே. தேவனின் அருளாலே என்னுள்ளே கருவான பரம்பொருளே, உமக்காயேங்கியே காத்திருக்கும் உள்ளங்கள் பல கோடியே. கவலை இன்றியே கருவறையில் காத்திருப்பாய் செல்லமே பரம்பொருளே, கவலை இன்றியே கருவறையில் காத்திருப்பாய் செல்லமே பரம்பொருளே. ஏழை மடியில் விரைவில் வந்து மக்களை பாவத்தில் மீட்டருள்வாய். ஏழை மடியில் விரைவில் வந்து மக்களை பாவத்தில் மீட்டருள்வாய். தேவனின் அருளாலே என்னுள்ளே கருவான பரம்பொருளே, உமக்காய் ஏங்கியே காத்திருக்கும் உள்ளங்கள் பல கோடியே.
அந்நாளில் மன்னர் செசாரின் ஆணைப்படி தம் பெயர்களை பதிவு செய்ய சூசையப்பர் தம் மனைவி மரியாளோடு கலிலேயா நாட்டு நாசரேத்தூரை விட்டு யூதேயா நாட்டிலுள்ள தாவீதின் ஊராகிய பெத்லகேமுக்கு சென்றார்.
சுச சுச.
யாரு? ஓ, நீங்களா? அவர் இன்னும் வரலையே.
மன்னர் சாரு மக்கள் தொகையை கணக்கெடுக்க அவங்க உங்க சொந்த ஊருக்கு வர சொல்லி ஆணையிட்டு இருக்காரு. அதை பத்தி கேட்கத்தான் வந்தேன்.
பெத்லகேம் போகணுமா? இந்த நிலைமையில அது முடியுமா?
வாப்பா, என்ன பெத்லகேம் போக தயாராயிட்டியா?
அதை பத்தி தான் கேட்க வந்தேன். ஆமா, எப்ப போலாம்பா?
கிளம்ப வேண்டியதுதான். இப்ப கிளம்புனாதான் 10 நாள்ல பெத்லகேம் போய் சேர முடியும். ஆனா மரியாவால இந்த நிலைமையில எப்படின்னு தெரியலப்பா.
வேற வழி இல்ல சுச, கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
அதான்ப்பா.
ஆமா, மரியாவால நடக்க முடியாதுல்ல?
ஆமாப்பா.
நான் வேணா ஒரு கோவேரி கழுதை ஏற்பாடு பண்றேன், அதுல உட்காந்துட்டு வந்துட்டுமே.
இதுக்கு தாண்டா உன்ன மாதிரி ஒரு நண்பன் வேணும்.
சரி சரி, நான் ஆக வேண்டிய வேலையை பாக்குறேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
வரேன்பா.
மரியா, நாம ரொம்ப தூரம் போகணும், உன்னால முடியுமா?
கடவுள் நம்மால தாங்க முடியாத துன்பத்தையா தந்துருவாரு. அவருக்காக துன்பப்படுவதும் ஒரு ஜெபந்தாங்க. அவர் நம்மோட இருக்கிறப்போ நாம ஏன் பயப்படணும்?
மரியா, உன்னை பார்க்கறப்ப பெருமையா இருக்கு. துன்பம் இறைவனை நெருங்க ஒரு வழின்னு எனக்கும் உணர்த்திட்ட. நான் பயணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்யறேன், நீ ஓய்விடு.
ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வேலை செய்யறப்போ எனக்கு ஓய்வா? நானும் உங்களுக்கு உதவியா இருக்கேன்.
அப்பா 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 அப்பா, உச்சி வெயில் மண்டைய பொளக்குது. இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு? இப்பவே இவ்வளவு அலுப்பா இருக்க.
ஆமா ஐயா, இந்த ராஜாவுக்கு என்ன ஐயா, அவங்க அவங்க ஊருக்கு போய் பேரை பதிவு பண்ணுங்கடான்னு சர்வசாதாரணமா உத்தரவு போட்டாரு. நம்ம வார்டுலயே திண்டாட்டமா போச்சு.
அம்மா.
மரியா, மரியா,
ஆ, என்னங்க?
என்ன சிந்தனை?
ஒண்ணுமில்ல, நாம தங்க இங்க இடம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்ற?
நான் உணர்த்தப்படுறேங்க.
கண்டிப்பா கிடைக்கும். என் சொந்தக்காரன் வீடு இங்க இருக்கு, அங்க போய் கேட்டு பார்த்துடலாம்.
சரி, உங்க இஷ்டம்.
தம்பி யோவான், யோவான் தானே? சௌக்கியமா இருக்கிறியாப்பா?
அடடடட சூசண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறோம்ப்பா.
இந்த பக்கண்ணே.
இந்த மன்னர் கணக்கெடுக்க சொல்லியிருக்கார்ல, அதான் நானும் மரியாவும் வந்தோம்.
ஓ சரி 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 சரி.
தம்பி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னண்ணே?
மரியா இப்ப நிற மாச கர்ப்பிணி, நம்ம வீட்டில் தங்கிக்கலான்னு.
ஆ
தங்கறதுக்கு இடம் இருக்குல்ல?
சூசண்ணே, நீங்க முதல்ல வந்திருந்தா கொடுத்துருப்பேன். இவங்க எல்லாம் நிறைய பணம் கொடுத்துருக்காங்களே, என்னண்ணே இப்படி அர்த்த ராத்திரியில வந்து நிக்கிறீங்களேண்ணே?
பணம் நிறைய பணமா? நாம சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க தான், யார் இல்லைன்னா. ஆனா பணத்துக்கு முன்னாடி சொந்தமாவது பந்தமாவது. நீங்க வேற இடத்த பாருங்கண்ணே. என்னப்பா இதான் வந்துட்டேன் வந்துட்டேன். என்னடா இந்த நேரத்துல கூப்பிட்டுக்கிட்டு.
சூச, இவனை போய் நம்பி வந்த பாரு. டேய், செத்த பிறகு பணத்தை கவிட்டா போற. பணத்துக்கு சலாம் போடுறவன்லாம் உனக்கு சொந்தக்காரன். சரி வா, அங்க போய் கேட்போம்.
ஐயா, என் மனைவி நிறை மாச கர்ப்பிணிங்க. இப்ப இருட்டாயிடுச்சு, இங்க கொஞ்சம் இடம் இருந்தா.
யோ போயா, இது வசதி உள்ளவங்க தங்குற இடம், மேல் குடிமக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம். இடம் இருக்கு, ஆனா உன்ன மாதிரி மட்டமானவங்களுக்கு இங்க இடம் இல்ல. போ போ போ.
டேய் பாவி, நீயும் மனுஷன்தான்டா, இரக்கமே இல்லையா? ஆபத்துல உதவாதவன் மனுஷனே இல்லடா. எங்க இருந்துடா வந்துச்சு ஏற்றத்தாழ்வு? உன் உடம்புல மட்டும் பச்சை ரத்தமா ஓடுது. உன்னையெல்லாம்
ஏய் யாக்கோபு, கோபப்படாதப்பா, வா போலாம் போலாம். மரியா பொறுத்துக்குமா, அங்க என் இன்னொரு நண்பன் வீடு இருக்கு, அவன் கண்டிப்பா உதவி செய்வான்.
சூச, அங்கேயும் அவமானப்படதான் போற.
மரியாளுக்காக வா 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 போலாம்.
டே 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 சூச, வாடா வா. கல்யாணத்துக்கு தான் வர முடியாம போச்சு. இவங்க தான் மனைவியா?
ஆமாங்க,
நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்களே, இடம் கிடைக்கலையா?
அதான் உங்களை பார்த்து உங்ககிட்ட இடம் கேட்கலான்னு.
உனக்கு இல்லாததா? ஆனா இங்க தங்க முடியாதே.
ஏன்பா, ஏதாவது பிரச்சனையா?
இப்ப பணத்தை அள்ளுனாதான் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்கள் வந்துட்டு வந்துட்டு போவாங்க, பணம் கொட்டுது. இங்க போய் உங்களை எப்படி நானு?
ஓ, நீ அப்படியாப்பட்டவனா? உருப்பட மாட்டடா, நீ உருப்படவே மாட்ட. விபச்சாரம் செஞ்சா கல்லடி விழுன்னு தெரிஞ்சே அட்டுழியம் பண்ற பாரு. உன்ன மாதிரி ஆளுங்களை தான்டா கழுத்துல எந்திர கல்ல கட்டி கடல்ல போடணும். இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பொழைக்கிற. இவன்லாம் உனக்கு ஒரு நண்பன்.
மரியா, என்ன செய்யறது ஒண்ணுமே புரியலையே.
அம்மா,
மரியா மரியா, என்ன செய்யுது இப்ப?
வலிக்கிற மாதிரி இருக்கு, தாகமா இருக்கு.
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா உட்கார் உட்கார். இந்த இந்த தண்ணியை குடி.
அம்மா.
மரியா, இங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு குகை இருக்கு. அநேகமா அங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா, நம்ம அங்க போலாம்.
சூச, அங்கேயும் எவனாவது டேரா போட்டு வாடகை விட்டுக்க போறான். நாட்டுல நம்ம சொத்துக்கே உத்தரவாதம் இல்ல. உன் நம்பிக்கை ஏன் கெடுப்பான? வா போய் பாப்போம்.
வா மரியா. மரியா, மெதுவா மெதுவா மெதுவா, கொஞ்ச தூரம் தான். நண்பா, என் கஷ்டத்தில் நீ இவ்வளோ நேரம் துணையா இருந்த, ரொம்ப நன்றிப்பா. நீ போய் உன் குடும்பத்தை பாரு, போ, ஓடு ஓடு.
என்னப்பா பாதியிலே விட்டு போக சொல்ற?
நண்பா, எங்களுக்காக உன் குடும்பத்தை கூட பார்க்காம இருந்த, இப்போ மறுக்காம போ, நான் பார்த்துக்கிறேன், விடு.
சரி சூச, நான் வரேன். மரியா, நான் வரேம்மா. குழந்தை பிறந்தோன்னே வந்து பாக்குறேன்.
ம்.